Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற வார்த்தையோடு சந்திக்கிறார். நீங்கள் இந்த நாளிலிருந்து பெரிய விடுதலைக்கு நேராய், பெரிய மேன்மைக்கு நேராய், ஆசீர்வாதத்துக்கு நேராய் கொண்டு போவதற்கான வார்த்தையை கொடுத்து கர்த்தர் உங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறார். ஏன் கலங்கி போகிறீர்கள்? ஏன் சோர்ந்து போகிறீர்கள்? ஏன் போராட்டத்தில் என் மேல் போராட்டம் என்று சொல்லுகிறீர்கள்? எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வருவார். இந்த காலை வேளையில கூட உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் வெட்கப்படுவதில்லை, உங்கள் குடும்பம் வெட்கப்படுவதில்லை, உங்கள் பிள்ளைகள் வெட்கப்பட மாட்டார்கள், உங்கள் வேலை ஸ்தலங்களில் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் உண்மையாய் இருக்கிற பிள்ளைகளாய் இருந்தால், நீங்கள் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் இருந்தால், கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளாய் இருந்தால், கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் இருந்தால், கர்த்தருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால், கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருந்தால், கர்த்தரையே சார்ந்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறவர்களாய் இருந்தால் நிச்சயம் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நோக்கி பார்க்கிற முகம் பிரகாசம் அடையும். பிரகாசம் என்பது கர்த்தருடைய விடுதலை, கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய நன்மை. இது இல்லாதனால தான் நாம் வெட்கப்பட்டு போறோம். இன்னைக்கு நம்மை வெட்கப்படுத்த போராடுகிறது சத்துருக்கள், சாத்தானுடைய கூட்டம். எங்கேயாவது நம்மளை எப்படியாவது வெட்கப்படுத்திடலாம், நம்ம பிள்ளைங்களை வெட்கப்படுத்திடலாம், ஏதோ ஒரு ஆசீர்வாதம் இல்லாம பண்ணிட்டா வெட்கப்பட்டு போயிடுவாங்க, ஒரு மாற்றம் முன்னேற்றம் விடுதலை இல்லைன்னா வெட்கப்பட்டு போயிடுவாங்க. இப்படி பலருக்கு முன்னாடி நம்மளை வெட்கப்படுத்துவதற்கு, நம்ம வேலை ஸ்தலத்தில் நம்ம வெட்கப்படுத்துவதற்கு, நம்மளை இன்சல்ட் பண்றதுக்கு, அப்படியே நம்ம சொந்த பந்தத்தின் மத்தியிலே, நம்ம குடும்பங்களிலே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்மளை எங்க போனாலும் வெட்கப்படுத்துற ஒரு கூட்டம் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த கூட்டத்தை பார்க்காதீங்க, அந்த கூட்டம் என்ன சொன்னாங்க என்ன பண்ணாங்கன்னு பார்க்காதீங்க, அதையெல்லாம் முறித்து வெட்கப்படாதபடிக்கு பிரகாசிக்க பண்ணுகிற தேவனை நோக்கி பார்ப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். மோசே என்ற மனுஷன் நாற்பது நாள் சீனாய் மலையிலே கர்த்தரை நோக்கி பார்த்து அமர்ந்திருந்தார். அவர் திரும்பி வந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்களால் மோசேவின் முகத்தை பார்க்க முடியவில்லை. காரணம், முகம் தேவ தூதுவன் முகம் போல பிரகாசமாயிருந்தது. அவ்வளவு காலம் குற்றப்படுத்தினவர்கள், அவனுக்கு விரோதமாய் பேசினவர்கள், அவனுக்கு எதிராய் முறுமுறுத்தவர்கள் எல்லாரும் பயந்தார்கள். மோசே இடத்துல சொன்னார்கள், நீ நாங்கள் உம்மை பார்க்க முடியாது, முக்காடு போட்டுக்கோப்பா, நாங்கள் உங்களை பார்க்க முடியாது. இப்ப தேவனை நோக்கி பார்க்கிறவர்கள் பிரகாசம் மாத்திரமல்ல, வெட்கப்படுவதில்லை. இன்றையிலிருந்து உங்களை கர்த்தர் அப்படி மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. பிரகாசம் என்கிற ஒரு விடுதலை வேணும். நாங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டோம். மேன்மை வேணும், வெட்கப்பட்டு போக மாட்டோம். இதுவரை எங்கெல்லாம் வெட்கப்பட்டீங்களோ கர்த்தர் அந்த இடத்துல உங்க தலையை உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். வெட்கப்பட்டு போனது போல இருக்கிற அல்லது வெட்கப்பட்டு போயிருந்த ஆண்டவரே, தலை குனிந்திருந்த, கண்ணீரோடு நிற்கிற, வேதனையோடு நிற்கிற எந்த விதமான ஒரு ஆண்டவரே ஒரு சாத்தியங்கள் இல்லாமல், ஆண்டவரே ஒரு ஆதரவு இல்லாமல், ஆண்டவரே எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற, வெட்கப்பட்டு நிற்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளால, கணவனால, மனைவியால, ஆண்டவர் ஏதோ ஒரு பாவத்தினால, ஏதோ ஒரு சாபத்தினால, ஏதோ ஒரு ஆண்டவரே விரக்தினால, ஏதோ ஒரு ஏமாற்றத்தினால வெட்கப்பட்டு போயிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தலை உயர்த்தும்படி, பிரகாசமாய் மாற்றும்படி, இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கும்படி ஜெபிக்கிறப்பா. தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவர். மற்றவங்களின் சூழ்நிலைகளை பார்த்தது போதும், இனி உம்மை நோக்கி பார்க்கட்டும். எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த போராட்டமா இருந்தாலும், எந்த விதமான தேவையா இருந்தாலும், எந்த மனுஷனை நோக்கி பார்க்காம, யாரிடத்திலும் போய் நிற்காம உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. உம்மிடத்திலிருந்து மாத்திரம் பிரகாசம் என்ற விடுதலை, சுக பலன், ஆரோக்கிய மேன்மை, இழந்த நன்மை திரும்ப கொடுக்க முடியும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் வாலிப பிள்ளைகளை வெட்கப்படுத்தாமல் நடத்துங்க. கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை வெட்கப்படுத்தாமல் நடத்துங்க. வேலை, தொழில், வியாபாரம் வெட்கப்படுத்தாமல் நடத்துங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்துல வெட்கப்படுத்தாமல் நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். பிரகாசம் உண்டாகட்டும். இப்பொழுதே அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அவரையே நோக்கி பார்ப்போம், வெட்கப்பட்டு போவதில்லை, பிரகாசிப்பார்.